Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம Compound Interest part 2 வந்து பார்க்க போகிறோம். கூட்டு வட்டி வந்து பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி பார்ட் 1 வந்து அப்லோட் ஆயிடுச்சு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து முடிச்சாச்சு. ஸோ பார்க்காத வந்து பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ பார்ட் 2வில் ஃபஸ்ட் சம் வந்து விக்கி ஒரு ஸ்கூட்டரை வாங்க வங்கியில் ரூபாய் 26,400 கடனாக பெற்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போது இது என்னது? அசல். ஓகேங்களா? ஆண்டு வட்டி வீதம் 15% கொடுத்துருக்காங்க. ஆண்டு ஒன்றுக்கு வட்டியை சேர்த்தால், அப்போ ஆண்டு ஒன்றுக்கு வட்டியை சேர்த்தாலாம் ஆண்டு ஒன்றுக்கு வட்டியை வந்து கணக்கிடுறாங்க அப்படின்றதான் இங்கே வந்து மீனிங். அப்போ 2 ஆண்டுகள் 4 மாதங்கள் ஆன பின் தன் கடனை அடைக்க அவர் எவ்வளவு செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஓகேங்களா? இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பி. எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம், டோட்டல் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து போடுவோம். அப்போ total is equal to நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு வந்து பி, அதாவது பியோட வேல்யூ வந்து போடுவோமா, 26,400 இன்ட்டு. ஆனால் இங்கே என்ன பண்ணிருக்காங்க, ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி, ஆனால் 2 ஆண்டுகள் 4 மாதம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ 2 ஆண்டுகள் அப்படின்னும் போது நம்ம இந்த மாதிரி ரெண்டாக பிரிக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு என்ன வந்து நம்ம இந்த ஸ்டெப் போகிறதுக்கு முன்னாடி நம்ம போட்டுக்கணும். ஸோ என்ன வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 2 இயர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4 மந்த்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 2 இயரை நம்ம 1 இயர் 1 இயராக வந்து பிரிப்போம். அந்த 4 மந்த் அப்படியே வச்சுக்கலாம். 1 இயருக்கான வட்டி தான் நமக்கு என்னென்னு கொடுத்துருக்காங்க, 15% சொல்லிட்டு 1 இயருக்கான வட்டி வந்து கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அப்போ 1 இயருக்கு வந்து 15% ஆர் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 15% கொடுத்துட்டாங்க. அப்போ 4 மந்த்ஸுக்கு வந்து நம்ம எவ்வளோ அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து நீங்கள் பாக்ஸ் மெத்தடில் கூட கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லைனாலும் 1 இயருக்கு 15% அப்படின்னா 6 மாதத்துக்கு என்னென்னு கண்டுபிடிக்கணும். 6 மாதத்துக்கு என்ன வரும், 15ல் பாதி வரும். அதுக்கப்புறமா 4 மாதம் அப்படி கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு நம்ம ஈஸியாக நம்ம என்ன பண்ணிடலாம், பாக்ஸ் மெத்தடில் வந்து போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ அப்போது இயரு இங்கே வந்து நம்ம ஆரோடைய வேல்யூ இங்கே 1 இயருக்கு நமக்கு 15% கொடுத்துருக்காங்க. அப்போ 4 மாதத்துக்கு எவ்வளோன்னு பார்க்கணும். ஆனால் இங்கே இயர் இருக்கிறதுனால இங்கே மாதம் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே 1 4 இயராக மாற்றணும், இல்லை 1 மந்த்தாக மாற்றிக்கணும். அப்போ நம்ம மந்த் ஈஸியாக போட்டுடலாங்களா? ஸோ 1 இயருக்கு 12 மந்த்ஸாக. ஸோ அப்போ இங்கே 12 மந்த்ஸ் போட்டுக்கலாம், இங்கே 15%. அப்போ 1 இயர்ன்றது 12 மந்த்து, 12 மந்த்துக்கு 15% வட்டி கொடுக்குறாங்கன்னா 4 மாதத்துக்கு நமக்கு எவ்வளோன்னு தெரியணும். அப்போ 4 மந்த்துக்கு நம்ம எக்ஸ்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ நம்ம இதுலேருந்து குறுக்கு பெருக்கல் பண்ணலாமா, அப்படியே மல்டிபிள்கேஷன் பண்ணிக்கலாம். அப்போ 12x equal to 15 into 4 அப்படின்னு சொல்லிட்டு வருங்களா? அப்போ எக்ஸ் is equal to என்ன வரும், 15 into 4 divided by 12 வருங்களா? மூணாம் வாய்ப்பில் 4 3 12, 5 3 15 அடிப்போம். திருப்பி 4 4 கேன்சல். அப்போ 5%. அப்போது 4 மாதத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 5% வந்து கொடுத்துருக்காங்க. அப்போது இப்போ டோட்டல் வந்து நம்ம போடலாம். ஓகேங்களா? அப்போ டோட்டல் is equal என்னது, பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, 26,400 இன்ட்டு நமக்கு என்ன வந்து எத்தனையாக உடச்சிருக்கோம், 15 1 15 1 5 1. அப்போ 100 கூட நம்ம கூட்டிப்போங்களா? அப்போ 115/100 இன்ட்டு 115/100 இன்ட்டு 105/100 அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சால்வ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டோட்டல் அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஸோ டோட்டல் என்ன எவ்வளோ வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 36,659.7 ரூபாய் அப்படின்றது வந்து கிடைக்கும். அவங்க என்ன கேட்டிருக்காங்க? தன் கடனை அடைக்க அவர் எவ்வளவு செலுத்த வேண்டும் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ மொத்தமாக எவ்வளோ அவர் வந்து செலுத்தணும் அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கடனாக வாங்குறாரு பைக் வாங்குறதுக்கு. அந்த கடனை திருப்பி அடைக்கும் போது என்ன பண்ணுவார் அவர், என்ன பண்ணுவார், டோட்டலாக எவ்வளோ வந்து கொடுப்பாங்க அப்படின்றதான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது டோட்டல் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சோம். இப்போ CI கேட்டிருந்தாங்க அப்படின்னா இதுலேருந்து நம்ம அந்த அசலை மைனஸ் பண்ணியிருந்தோம்னா நமக்கு வந்து CI Compound Intrest வந்து கிடச்சிருக்கும். ஆனால் இங்கே கேட்டது வந்து டோட்டல் இன்ட்ரெஸ்ட். அதனால் இதோட வந்து நம்ம சம் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது காலாண்டுக்கு ஒரு முறை வட்டி அசலுடன் சேர்க்கப்பட்டால் ரூபாய் 1506 15,625க்கு ஆண்டுக்கு 16% வட்டி விகிதத்தில் 9 மாதங்களுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? வட்டி அசலுடன் சேர்க்கப்பட்டால் அசல் வந்து கொடுத்துருக்காங்க 15,625 ரூபான்னு கொடுத்துட்டாங்க. ஆண்டு வட்டி வீதம் வந்து ஒரு வருஷத்துக்கு 16% சொல்கிறாங்களாம். ஆனால் இந்த 9 மாதம் தான் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ 9 மாதத்துக்கு வந்து கேட்குறாங்க. அதே மாதிரி காலாண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி, காலாண்டு அரையாண்டு இந்த மாதிரி கொடுத்தாலே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த வட்டியை தான் நம்ம ஸ்ப்ளிட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க, 9 மந்த்து கொடுத்துருக்காங்க. அப்போ காலாண்டு காலாண்டாக பிரிக்கணும்னா என்ன பண்ணுவோம், காலாண்டால 3 மந்த்ஸ்க்கு ஒரு டைம் வந்து வட்டி வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போ இங்கே ஒரு 3 மாதம், இங்கே ஒரு 3 மாதம், இங்கே ஒரு 3 மாதம், 3 6 9 வந்துச்சுங்களா? அப்போ 3 வந்து பிரிக்கலாங்களா? ஸோ அப்போது ஒரு இங்கே பாருங்கள், ஆண்டுக்கு 16% வட்டி விகிதத்தில் சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு அவங்க என்ன கொடுத்துருக்காங்களாம், 16% வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ மீதி நம்ம வந்து 3 மாதத்துக்கு எவ்வளோ எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ 6 மாதத்துக்கு என்ன வரும்? இந்த மாதிரி ஹோல் நம்பர்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஈஸியாக வந்து 3 மாதம் 6 மாதம் அப்படின்னா நம்ம ஈஸியாக பாக்ஸ் மெத்தட் போகிறதுக்கு பதில் நம்ம அப்படியே கூட போட்டுடலாம். ஏன்னா இப்போ பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு வந்து நமக்கு 16 மாதம் ஆகுது, 16%. அப்போது 6 மாதத்துக்கு வந்து எவ்வளோ இப்போ 8% வருங்களா? அது திரும்பி இந்த 6 மாதத்தில் நீங்கள் 3 பாதி எடுங்க, 3 மாதம் வருங்களா? 3 மாதத்துக்கு வந்து 4% அப்படின்றது வரும். ஓகேங்களா? இதில் 8ல் பாதி வரும். அப்படி இல்லையா நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் என்ன பண்ணலாம், 1 இயருக்கு வந்து 16% கொடுத்துருக்காங்க. அதாவது 12 மந்த்ஸுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 16% கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு 3 மந்த்ஸுக்கு வந்து எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் இப்படியும் போடலாம், குறுக்கு பெருக்கல். அதே மாதிரி 12x equal to 16 into 3 இதை போட்டாலும் வரும். அப்போ எக்ஸ் is equal என்ன வரும், 16 into 3 divided by 12. அதே மாதிரி தான் ஒரு 3 3 4 3 12, ஒரு 4 4 4 4 16. அப்போ x is equal to 4% அப்படின்றது வரும். ஓகேங்களா? நீங்கள் எப்படி வேணால் பாக்ஸ் மெத்தட்லேயும் போடலாம், இப்படியும் போடலாம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், இங்கே வந்து மந்த்ஸில் வந்து நம்ம கால்குலேட் பண்ணுறோம்னா அந்த 1 இயருக்கான வட்டியை வந்து 1 இயரில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த 12 மந்த்ஸாக 12ன்றதை வந்து போடணும், மந்த்ஸுக்கு வந்து கால்குலேட் பண்ணி போடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே நமக்கு யார் என்ன கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு 4%, இங்கே ஒரு 4%, இங்கே ஒரு 4%. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டோட்டல் வந்து போட போகிறோம். டோட்டல் என்னது, பியோட வேல்யூ என்னது, 15,625 இன்ட்டு 3 வாட்டி நம்ம என்ன பண்ணோம், அந்த 4 4 4 வந்து போடணும், 100 கூட கூட்டி. அப்போ 104/100 இன்ட்டு 104/100 இன்ட்டு 104/100 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போடணும். ஓகேங்களா?
ஸோ இதை அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டல் வந்து 17,576 ரூபாய் அப்படின்றது வந்து கிடைக்கும். ஆனால் நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? CI தான் கேட்டிருக்காங்க. அப்போ டோட்டலுடைய ஃபார்முலா என்னது? A is equal to P plus CI. ஓகேங்களா? ஸோ ஏவோடைய வேல்யூ தான் நமக்கு என்னது? 17,576 ஈக்குவல் டு பியோட வேல்யூ என்ன நமக்கு கொடுத்துருக்காங்க? 15,625 ப்ளஸ் CI. அப்போ CI வேணும்னா நம்ம என்ன பண்ணலாம்? இந்த 17,576 இந்த ப்ளஸ் 15,625 இந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஆகிடும். ஸோ இந்த 17,576 வந்து இந்த 15,625 வந்து நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? 17,000 15,600 இப்படி போச்சுன்னா 1000. அப்போ CI நமக்கு என்ன வரும் அப்படின்னா 1951 ரூபா அப்படின்றது தான் வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஆன்சர். ஸோ ஒன்றும் இல்லை, காலாண்டு அப்படின்னும் போது நம்ம அந்த இயரை வந்து மூணாக வந்து பிரிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்த சமயம் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி அசலுடன் சேர்த்தால் சொல்லிட்டாங்க, 4000 ரூபாய் சொல்லிட்டாங்க. பி வட்டி சதவீதம் ஒரு வருஷத்துக்கு வந்து 20% வந்து ஆறோட வேலை கொடுத்துட்டாங்க. 9 மாதங்களுக்கு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா டோட்டல் வந்து எப்பயுமே போடுவோமா? ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஒரே ஒரு 9 மாதத்துக்கு மட்டும் தான் கேட்குறாங்க. அது வந்து வட்டி வந்து உங்களுக்கு காலாண்டுன்னு சொல்லலை, அரையாண்டுக்கு கால்குலேட் பண்ணுறோன்னு எதுவுமே சொல்லலை. அப்போ எதுவுமே காலாண்டு அரையாண்டுக்கு கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலை அப்படின்னா அது வந்து ஒரு ஆண்டுக்கு கால்குலேட் பண்ணுறதா நம்ம எடுத்துக்கணும். ஆனால் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா 9 மாதங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் பாக்ஸ் மெத்தடில் 9 மாதங்களுக்கு ஆறு என்னென்ன அப்படின்றது நம்ம வந்து பார்க்கணும். ஓகேங்களா? அப்போது 1 இயர் அப்படின்னா 12 மந்த்ஸுக்கு வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 20% கொடுத்துருக்காங்க. அப்போ 9 மந்த்ஸுக்கு வந்து நம்ம எவ்வளோன்றதை வந்து பார்க்கணும். ஸோ அப்போ குறுக்கு பெருக்கல் வந்து நம்ம பண்ணிக்கலாங்களா? அப்போ 12 into x is equal to 9 into 20ன்னு வரும். ஓகேங்களா? அப்போ x is equal to 9 into 20 divided by 12. So இப்போ இதை அடிக்கலாங்களா? ஒரு 3 3 9, 4 3 12, 1 4 4, 5 4 20. அப்போ 15 5 3. அப்போ x is equal to 15% அப்படின்னு வந்து. ஸோ அப்போ நம்ம 9 மாதத்துக்கு வந்து ஆரோடைய வேல்யூ வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு என்ன தெரிஞ்சிச்சு? பியோட வேல்யூ 4000 கொடுத்துட்டாங்க, ஆரோட வேல்யூ 15% வந்து கண்டுபிடிச்சிட்டோம். ஏன்னா என்ன கண்டுபிடிக்கணும்? 9 மாதத்துக்கு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ 9 மாதத்துக்கு தான் 15% நம்ம ஒரே முறை தான் அந்த 15ன்றதை நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? அப்போ டோட்டலுடைய வேல்யூ என்ன வரப்போகுது? பியோட வேல்யூ என்னன்னா 4000 இன்ட்டு நமக்கு வந்து வட்டி ஒரே ஒரு இது தான் நம்ம பிரிச்சிருக்கோம். அந்த 9 மாதம் மட்டும் தான் நம்ம வந்து பிரிக்கிறோம். ஓகேங்களா? அப்போ 9 மாதத்துக்கு என்னது? 15%. அப்போ 115/100. இது வரைக்கும் அடித்தாலே நமக்கு வந்து ஆன்சர் வந்துடும். ஏன்னா அவன் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டின்னு சொல்லிட்டான், ஆனால் 9 மாதத்துக்கு மட்டும் தான் கேட்டிருக்கான். இன்கேஸ் இதை காலாண்டுன்னு சொன்னால் நம்ம 3 மூணாக பிரிச்சிருப்போம், 3 முறை நம்ம வந்து போட்டிருப்போம். ஆனால் அவன் காலாண்டுன்னு சொல்லலை, அரையாண்டுன்னு சொல்லலை, ஒரு வருஷத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு எதுவுமே கொடுக்காதனால நம்ம அது ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் கால்குலேட் பண்ணுற மாதிரி தான் எடுத்துக்கணும். ஆனால் 9 மாதத்துங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 9 மாதத்துக்கான வட்டியை கண்டுபிடிச்சி அதை மட்டும் நம்ம வந்து இங்க வந்து மல்டிபிள் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதை நம்ம வந்து அடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டேரெக்டாக வந்து ஆன்சர் வந்து கிடச்சிரும். ஸோ இதை அடிச்சிடலாம். 2 ஜீரோக்கு இங்கே ஒரு 2 ஜீரோ கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் 115 இன்ட்டு 40 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ 4 5 20 0, மீதி 2 4 2 8 2 10க்கு மீதி 1 4 4 1 5 4 4 5 6.
அஞ்சுக்கு 0 மீதி 2, 4 4 4 2 6, ஒரு நாள் 4, இந்த 0 அப்படியே ஆட் ஆகும். ஓகேங்களா? அப்போ 4600 ரூபாய் தான் நமக்கு வந்து டோட்டல். ஓகேங்களா? ஆனால் அவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்க? சிஐ தான் வந்து கேட்டிருக்காங்க. சிஐ வேணும்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? அசலோட மைனஸ் பண்ண போகிறோம். 4600லேருந்து 4000 வந்து மைனஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போ ஏ is equal நமக்கு என்ன ஃபார்முலா? பி ப்ளஸ் சிஐ. ஓகேங்களா? அப்போ ஏ வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 4600ன்றதை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இங்கே வந்து 4000 கொடுத்துருக்காங்க ப்ளஸ் சிஐ. அப்போ சிஐ வேணும்னா என்ன வரும்? அந்த 4600 மைனஸ் 4000. அப்போ மீதி வந்து 600 ரூபாய் தான் நமக்கு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? சிஐ வட்டி வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த சம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிச்சா? என்னென்னா இங்கே வந்து நான் 9 மாதத்துக்குன்றதால நம்ம டேரெக்டாக வந்து போடுறோம். இங்கே எங்கேயுமே நம்ம உடைக்கல. அதனால் ஒரே ஒரு ஸ்டெப்லேயே டேரெக்டாக ஆன்சர் வந்து வந்துடுது. ஸோ இங்கே பாருங்கள், ரூபாய் 500 ஆனது 2 ஆண்டுகளில் கூட்டு வட்டி காரணமாக 583.20 ஆக கிடைக்கிறதெனில் வட்டி வீதம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சம்ஸில் தான் நம்ம வந்து ஃபார்முலா யூஸ் பண்ணணும். வட்டி வீதம்னா ஆர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எப்போல்லாம் நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும்னா, ஆர் கேட்குறாங்க, இல்லை ஆண்டுகள் எத்தனை இயர்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு என் கேட்குறாங்க அப்படின்னா, 2 வாட்டி டோட்டல் அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, இந்த 3 கண்டிஷனில் வந்து நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக ஆன்சர் வந்து ஈஸியாகவே கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து கிவன் எழுதிக்கலாம். கிவன் பி is equal என்ன கொடுத்துருக்காங்க? ரூபாய் 500 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 2 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. அப்போ 2 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. 583.20 ஆக கிடைக்கிறது. கிடைக்கிறது மாறுறதுக்கு முன்னாடி என்ன இருக்கும்? டோட்டல் இருக்கும். ஓகேங்களா? டோட்டல்னா ஏவோட வேல்யூ என்னது? 583.20. அப்படி இல்லைனாலும் 2 ரூபாயில் வந்து கொடுத்தாங்க அப்படின்னாலே, 2 அமௌண்ட் வந்து இருக்குது அப்படின்னாலே நமக்கு என்ன வேணும்? கம்மியாக இருக்கிறது வந்து எப்பயுமே அசலாக இருக்கும், அதிகமாக இருக்கிறது வந்து எப்பயுமே டோட்டலாக இருக்கும். ஏன்னா அதிகமாக டோட்டல் கூட வந்து வட்டி வந்து சேர்ந்து வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறது வந்து எப்பயுமே நமக்கு என்னவாக இருக்கும்? வட்டியாக வந்து டோட்டல் அமௌண்ட்டாக இருக்கும். கம்மியாக இருக்கிறது வந்து அசலாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ டேரெக்டாக நம்ம வந்து ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணலாமா? ஃபார்முலா என்னது? Total A is equal to P into 1 plus R by 100 whole power n. ஓகேங்களா? ஸோ அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ஏவோட வேல்யூ 583.20ன்னு கொடுத்துருக்காங்களா? புள்ளிக்கு அப்புறம் 0 வந்துச்சுன்னா நம்ம வந்து அதை கன்சிடரே பண்ண மாட்டோம். அதுக்கு வந்து வேல்யூ இல்லை. அதனால் 583.2னே எழுதிக்கலாம். ஈக்குவல் டு பியோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 500ன்னு கொடுத்துருக்காங்க. 1 ப்ளஸ் ஆர் நமக்கு என்னன்னு தெரியாது, அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். என்னோட வேல்யூ வந்து ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஆரோட வேல்யூ தான் கண்டுபிடிக்கணும். அதனால இந்த ஆர் இந்த டேர்ம் மட்டும் அப்படியே வச்சுட்டு இந்த நம்பர் இந்த பக்கம் அனுப்பிச்சிடலாம். அப்போ 583.2 divided by 500 is equal to 1 plus R by 100 whole square. ஓகேங்களா? ஸோ இப்போ 583.2 டிவைடட் பை 500 அப்படின்னு சொல்லிட்டு வருதுங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணலாம்? புள்ளி இருந்தால் நமக்கு வந்து போடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த புள்ளியை வந்து கேன்சல் பண்ணுறதுக்கு புள்ளிக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குது? ஒரே ஒரு டிஜிட் இருக்குது. அப்போ ஒரே ஒரு ஜீரோவால் நம்ம மல்டிபிள் பண்ணுவோம். அதாவது 10ஆல் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? மல்டிபிள் வந்து மேலேயும் கீழேயும் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதாவது புள்ளிக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருந்துச்சுன்னா நம்ம 100ஆல் மல்டிபிள் பண்ணுவோம். 3 இருந்துச்சுன்னா 1000தால் மல்டிபிள் பண்ணுவோம். அதே கான்செப்ட் தான். ஸோ அப்போ இங்கே வந்து 1 plus R by 100 whole square வந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ 10ஆல் மல்டிபிள் பண்ணும்போது இது என்ன ஆகிடும்? ஹோல் நம்பர் ஆகிடும். 5832 ஆகிடும். இது வந்து அப்படியே 5000 ஆகிடும். Is equal to 1 plus R by 100 whole square.
ஸோ இப்போ இதை அடிக்க முடியுமா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக 2ல் முடியுது, இங்கே 0ல் முடியுதுன்னா ரெண்டாம் வாய்ப்பாடில் கண்டிப்பாக அடிப்படும். ஓகேங்களா? அப்போ ரெண்டாம் வாய்ப்பாடில் 2 2 4 மீதி 1 5 2 10 2 0 ஆட் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா 2 2 4 மீதி 1 9 2 18 ஓ 2 2 மீதி 1 6 2 12. ஸோ மீதி இப்போ என்ன இருக்குது? ரெண்டு இது இப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? 2916 கீழே வந்து 2800 இருக்குது. இப்போ என்ன வாய்ப்பாடில் அடிக்கலாம்? 6ல் முடியுதா? அப்போ ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். ஓ 2 2 2 2 4 மீதி 1 5 2 10 இந்த 0 அப்படியே வரும். இங்கே ஓ 2 2 4 2 8 மீதி 1 5 2 10 மீதி 1 8 2 8 2 16. ஓகேவா? இப்போ மீதி மேலே வந்து 1458, கீழே வந்து 1250ன்னு இருக்குது. ஸோ அகெயின் 0ல் முடியுது. அப்போ கண்டிப்பாக ரெண்டால் வந்து இது வகுப்படும். இது 8 8 நாளும் ரெண்டால் வந்து அடிபடும். அப்போ ரெண்டால் வச்சுன்னா 6 2 12 2 2 4 வரும். மீதி 1 போட்டால் 5 2 10. இங்கே பார்த்தீங்கன்னா 7 2 14 2 2 4 மீதி 1 9 2 18. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கொயர் ரூட் வந்துச்சுங்களா? இங்கே பாருங்கள், ஏன்னா இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதை வந்து இப்போ என்ன பண்ணிக்கலாம், பேலன்ஸ் வந்து 729 டிவைடட் பை 625ன்னு இருக்குது. இங்கே என்ன இருக்குது நமக்கு 1 + r by 100 whole square அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நமக்கு என்ன வேணும், ஆரோடைய வேல்யூ மட்டும் தான் வேணும். அதனால் இந்த 1 இந்த ப்ராக்கெட் உலகத்தை மட்டும் அப்படியே வச்சுட்டு இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் அமைச்சிட்டா நமக்கு ரூட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அப்போ 1 + r by 100 அப்படியே வச்சுக்குவோம். இந்த பக்கம் வந்து ரூட் இந்த 729 டிவைடட் பை 625. ஓகேங்களா? 729க்கு நமக்கு ரூட் என்ன நமக்கு வந்து தெரியும் கரெக்டாக. ஸோ 729 ரூட் என்னது, 27 27 729. ஓகேவா? 27 27 மேலே வந்து 27 27 729 வரும். அதனால் 27 எடுத்துடலாம். 625க்கு நம்ம வந்து என்ன எடுக்கலாம், 25 25 625. அப்போ 1 + r by 100 வந்துருச்சுங்களா? இப்போ நமக்கு என்ன தேவை, வெறும் ஆரோடைய வேல்யூ மட்டும் தான் தேவை. அப்போ இந்த ஆர் பை 100 மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கலாம், இந்த 1 அந்த பக்கம் அமைச்சிடலாம். ஓகேங்களா? அப்போ ஆர் பை 100 மட்டும் வந்துச்சுன்னா 27 டிவைடட் பை 25, இந்த 1 அந்த பக்கம் வந்துச்சுன்னா -1 ஆகிடும். இப்போ இது எல்சிஎம் எடுத்துங்க, 27 மைனஸ் 25 டிவைடட் பை 25ன்னு வருங்களா? இது வந்து ஆர் பை 100ஓட வேல்யூ. ஓகேங்க. 27 25 போச்சுன்னா 2 பை 25. இதுதான் வந்து நம்ம என்னது ஆர் பை 100ஓட வேல்யூ இருக்கும். ஆனால் ஆர் மட்டும் தான் வேணும். அப்போ 2 பை 25, இந்த 100 இந்த பக்கம் போச்சுன்னா மல்டிப்ளிகேஷனில் போயிடும். அப்போது ஓர் 25 25 4 25 100. அப்போ மீதி 4 இன்ட்டு 2 தான் இருக்கும். அப்போ ஆரோட வேல்யூ என்னது, 8% அப்படின்னு வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஒன்றும் இல்லை, நமக்கு வந்து இந்த மாதிரி ஆரோட வேல்யூ கிடையாதுன்னா டேரெக்டாக ஃபார்முலா அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கணும், இந்த ஸ்கொயரை அப்படியே இந்த பக்கம் அனுப்பும், இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் அனுப்பும்போது ரூட் ஆகிட போகுது. ரூட் ஆகிடுச்சுன்னா அந்த ரூட் வர வரைக்கும் நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணி ரூட் எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது ஃபிஃப்த்து சம் பாருங்கள். ரூபாய் 1600 ஆனது 5 ஆண்டு கூட்டு வட்டி வீதம் கொண்டு எத்தனை ஆண்டுகளில் ரூபாய் 1852.20 ஆகும் கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், எத்தனை ஆண்டுகளில் கொடுத்துட்டாங்க. அப்போ என் தான் நமக்கு என்னென்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்குமே நம்ம வந்து ஃபார்முலா தான் யூஸ் பண்ணணும். ஸோ கிவன் என்ன கொடுத்துருக்காங்க, பி வந்து 1600ன்னு கொடுத்துருக்காங்களா? ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ரெண்டு அமௌண்ட் வருது அப்படின்னா கம்மியாக இருக்கிறது தான் நமக்கு என்னவாக இருக்கும், பியோட வேல்யூவாக இருக்கும். அதிகமாக இருக்கிறது வந்து டோட்டல் வேல்யூவாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ பி எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ரூபாய் 1600 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. என்னோடைய வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஆரோட வேல்யூ 5% அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஏவோட வேல்யூ வந்து 1852.20. அதாவது ரெண்டு ஜீரோனா ஜீரோ வந்து நம்ம எடுக்க தேவையில்ல, அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம டேரெக்டாக ஃபார்முலாவில் வந்து சப்ஸ்டிட் பண்ணுவோம். ஏ is equal என்ன formula? P into 1 plus R by 100 whole power n. So இப்போ ஏவோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 1852.2ன்னு கொடுத்துருக்காங்க. பியோட வேல்யூ 1600 கொடுத்துருக்காங்க. ஒன் ப்ளஸ் ஆரோட வேல்யூ 5 பை 100, அஞ்சு சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். என்ன தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இங்கே வந்து அதே தான், நமக்கு என்னுடைய டேர்ம் என்னது? இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற டேர்ம் தான் என்னுடைய டேர்ம். அப்போ இதை மட்டும் அங்கே வச்சுக்கலாம். இந்த நம்பரெல்லாம் அந்த பக்கம் அமுச்சிடுவோம். ஸோ அப்போ நம்பர் அமிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 1852.2. இந்த 1600 வந்து நமக்கு என்ன வந்துடும்? கீழே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி இந்த ஒன் ப்ளஸ் 5 பை 100 இருக்கா? ஸோ இதை அடிக்கலாங்களா? சரி, அடுத்த ஸ்டெப்பில் கூட அடிச்சுக்கலாம். 5 by 100 whole power n. இப்போ என்ன பண்ணலாம்? இந்த புள்ளிக்கு நம்ம வந்து ஹோல் நம்பர் ஆகிறதுக்கு என்ன பண்ணுவோம்? புள்ளிக்கு அப்புறம் ஒரு வந்துச்சுன்னா ரெண்டு பக்கம் ரெண்டுத்தையும் ஒரு ஒரு ஜீரோவால் வந்து மல்டிபிள் பண்ணுவோம். அப்போ 10ஆல் அப்படியே மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா மேலேயும் கீழே நம்ம என்ன பண்ண போகிறோம்? இன்ட்டு 10ஆல் வந்து மல்டிபிள் பண்ண போகிறோம். இங்கே வந்து அடிச்சிடலாம். ஒரு அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு நூறு. அப்போ மேலே வந்து ஒன் ப்ளஸ் ஒன்று பை இருபது ஹோல் பவர் என் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இது என்ன ஆகிடும்? மேலே இருக்கிறது வந்து ஹோல் நம்பர் ஆகிடும். டிவைடட் பை கீழே இருக்கிறது அப்படியே ஒரு ஜீரோ வந்து ஆட் ஆகிடும். இப்போ இது வந்து 20, இதை வந்து ஒரே பின்னமாக மாற்றிடலாம். 20 ஒன்று 20, 20 ப்ளஸ் ஒன்று என்ன வரும்? 21 பை 20 ஹோல் பவர் என் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை நம்ம அடிக்க முடியுமான்னு பார்க்கணும். ஏன்னா என்ன வேணும்னா நம்ம என்ன ஒரு கான்செப்ட் யூஸ் பண்ணுவோம்ல, பேசஸ் ஈக்குவலாக இருக்கும்போது பவர்ஸை நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஈக்குவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது இது பவர் இருக்குதுன்னா இதையும் நம்ம பவருக்கு வந்து கொண்டு வரணும். அப்போ தான் நம்மளால் இந்த அதுவும் பவரை கொண்டு வரும்போது இந்த பேஸ் வந்து ஈக்குவலாக கொண்டு வரணும். இங்கே இந்த பக்கமும் நமக்கு என்ன வரணும்? 21 பை 20 அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தால் தான் ரெண்டு பேஸும் வந்து நமக்கு ஈக்குவல் பண்ண முடியும். அப்போ என்னையும் நம்ம வந்து ஈக்குவல் பண்ணிக்கணும். ஸோ அப்போ இதை வந்து நம்ம அடித்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஜீரோவில் முடியுது, இங்கே ரெண்டில் முடியுது. கண்டிப்பாக ரெண்டால் வந்து அடிபடும். அப்போ எட்டு ரெண்டு 16 ஆகிடுமா? ஸோ இதை பண்ணால் ஒம்பது ரெண்டு 18, அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு 12, ஓ ரெண்டு ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ பேலன்ஸ் என்ன இருக்குன்னா ஒம்பது ரெண்டு ஆறு ஒன்று, இங்கே வந்து பார்த்திங்கன்னா 8000 இருக்குது. Is equal to இங்கே பார்த்தீங்கன்னா 21 பை 20 ஹோல் பவர் என்ன இருக்குது. இங்கே பாருங்கள், 8000னா கண்டிப்பாக இது வந்து 20 20 இன்ட்டு 20 இன்ட்டு போட்டோம்னா நமக்கு ஏதோ ஒன்று வரப்போகுது அப்படின்னு தெரியும். ஓகேவா? 20 கியூப் வருமா? ஏன்னா ரெண்டு கியூப் வந்து நமக்கு என்ன வரும்? எட்டுன்னு வரும். அப்போ கண்டிப்பாக 20 கியூப் போட்டோம்னா நமக்கு வந்து 8000 வரப்போகுது. அப்போ இங்கே வந்து ஓகே ஆகிடுச்சு. ஸோ இதை நம்ம வந்து செக் பண்ண போனோம். கண்டிப்பாக இங்கே என்ன நம்பர் இருக்குதோ அதே தான் இங்கேயும் வரப்போகுது. நம்ம வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு வேணால் 21 நம்ம மூணு முறை நம்ம வந்து மல்டிபிள் பண்ண, ஏன்னா கீழே என்ன வரப்போகுது? கியூபு. இப்போ 20 கியூப் போட்டால் தான் நமக்கு 8000 வரும். அப்போ மேலே 21 கியூப் போட்டால் தான் நமக்கு வந்து 9263 வரும். இங்கே என்ன இருக்குதோ அதே தான் இங்கே வரப்போகுது. இங்கே கியூப் போட போகிறோமா, ஸ்கொயர் போட போகிறோமா, இல்லை பவர் ஃபோரா பவர் ஃபைவா, இதுதான் நம்ம வந்து டிசைட் பண்ணணும். எப்பயுமே இங்கே நம்ம கீழே இருக்கிறது ஈஸியாக வந்து ஜீரோவில் வருதுல்ல, அப்போ இதை நம்ம ஈஸியாக வந்து கெஸ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா ரெண்டு கியூப் தான் நமக்கு என்ன வரும்? எட்டு. அப்போ 20 கியூப்ன்னும் போது நமக்கு என்ன வரும்? அழகாக அந்த மூணு ஜீரோ வந்து அப்படியே ஆட் ஆகும். கரெக்டுங்களா? ஏன்னா 20 இன்ட்டு 20 இன்ட்டு 20. அப்போ நம்ம இந்த வரைக்கும் மல்டிபிள் பண்ணால் எட்டு ஆகும், மூணு ஜீரோ அப்படியே ஆட் ஆக போகுது. அப்போ 20 கியூப்னா கண்டிப்பாக இது என்ன வரும்? இங்கே இருக்கிற மேலே இருக்கிற அதே நம்பர் தான் வரும். அப்போ 21 கியூப் தான் இருக்கும். அப்போ 21 divided by 20 whole cube is equal to 21 by 20 whole power n. ஓகேங்களா?
ஸோ இந்த ரெண்டு பின்னத்தில் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா கூட இங்கே இருக்கிற அதே நம்பர் தான் இங்கே வரும். ஓகேங்களா? இங்கே ஸ்கொயர் போட்டு கீழே இருக்கிறது ஸ்கொயர் வேல்யூ ஸ்கொயர் பண்ணால் தான் இங்கே இருக்கிறது வரும் அப்படின்னா அதே ஸ்கொயர் அதே மேலேயும் அதே தான் ஸ்கொயர் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே இருக்கிறது கியூப் பண்ணோம்னா மேலே இருக்கிறதும் கியூப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போது 21/20 whole cube is equal 21/20 whole power என்ன இருந்துச்சு. இப்போ ரெண்டுமே பேஸ் வந்து ஈக்குவலாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், பவர்ஸை வந்து ஈக்குவேட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ரூல் வந்துருக்கு. கரெக்டாக? அப்போ பேஸ் ஈக்குவலாக இருக்குதுன்னா பவர்ஸ் என்ன பண்ணலாம், ஈக்குவல் பண்ணிக்கலாம். அப்போ n is equal to 3 அப்படின்றது வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க என்ன கேட்டிருக்காங்க, என்ன தான் கேட்டிருக்காங்க. அப்போ n is equal to 3 years அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சிடும். ஸோ என்னும் ஆறும் கண்டுபிடிச்சது வந்து சேம் மாடல் தான். ஸோ என்ன வேணுமோ அது அந்த ஒரு பக்கம் ரைட் சைடில் வந்து நிறுத்தி போகிறோம், மீதி இருக்கிறது எல்லாமே லெஃப்ட் சைடில் கொண்டு வந்து நம்ம அதை சிம்பிளிஃபை பண்ணி போட போகிறோம். ஸோ என்னன்னு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஸ்டெப் தான் உங்களுக்கு வரும். ஓகேவா? அப்போ பேஸ் வந்து ஈக்குவல் பண்ணுற மாதிரியான ஸ்டெப் வரும். ஆறுன்றது நம்ம அடிச்சு போடுற மாதிரி வந்து ஸ்டெப்ஸ் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அடுத்த சம் பாருங்கள். கூட்டு வட்டி விகிதத்தில் முதலீடு செய்யப்பட்ட ஒரு குறிப்பிட்ட அசலானது 2 ஆண்டுகளில் ரூபாய் 4624 மேலும் 3 ஆண்டுகளில் 4913ஆகவும் மாறுகிறதில் அசல் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நான் சொன்னல ஆல்ரெடி ரெண்டு டோட்டல் அமௌண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து என்ன பண்ணணும், ஃபார்முலா மெத்தட் தான் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதுவே அப்போ இந்த மூணு மெத்தடுக்கு வந்து நீங்கள் ஃபார்முலா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இங்கேயும் ஒரு அமௌண்ட் இங்கேயும் ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்களா? ஸோ அதே மாதிரி 2 இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ ரெண்டு டோட்டல் அமௌண்ட்டும் 2 இயரும் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ ஃபார்முலா யூஸ் பண்ணுங்க. என்ன ஆறு கண்டுபிடிச்சு சொல்கிறாங்கன்னா அப்போ வந்து நீங்கள் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க, 2 வருஷத்தில் ரூபாய் 4624 ரூபாய் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ n is equal to 2 இயர்ஸாக இருக்கும் போது நமக்கு வந்து ஃபார்முலா என்னங்க, ஏ is equal to நமக்கு என்ன formula, P into 1 plus R by 100 whole power n. இதுதான் நமக்கு வந்து காமனான ஃபார்முலா. ஸோ அப்போ அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். ஏவோட வேல்யூ வந்து ஃபஸ்ட்டு 2 வருஷத்தில், அதாவது n is equal to 2 substitute பண்ணும்போது ஏவோட வேல்யூ என்னவா இருக்குதா, 4624ன்னு இருக்குது. பி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 1 ப்ளஸ் ஆரோடைய வேல்யூ கொடுத்துருக்காங்களா, அதுவும் நமக்கு கொடுக்கல, அதனால் அப்படியே வச்சுங்க. R by 100 n வந்து 2. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நம்ம ஈக்குவேஷன் 1 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். So second n is equal to 3 years அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ 4913 மாறுது. ஸோ இதே ஃபார்முலா அப்படியே சப்ஸ்டிட் பண்ணுங்கள். அப்போ 4913 is equal to P அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். 1 ப்ளஸ் R by 100 என்னோட வேல்யூ மட்டும் 3. ஓகேங்களா? இது வந்து ஈக்குவல் நம்பர் 3 2 எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஈக்குவேஷனு 1ஐயும் 2வையும் நம்ம என்ன பண்ணலாம்னா டிவைட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், மேலே இருக்கிறது எப்பயுமே நமக்கு என்ன பண்ணணும், இங்கே கியூப் இருக்கா, இங்கே வந்து ஸ்கொயர் இருக்குது. ஓகே, ஸோ ஈக்குவேஷன் நம்ம இது வந்து 2 by 1 எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா எப்பயுமே நமக்கு வந்து பவர் வந்து எது வந்து ஹை வேல்யூ இருக்கோ அதுதான் மேலே வரணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பவர் என்ன வருது, 3 இருக்குது. இங்கே வந்து பவர் வந்து 2 இருக்குது. ஏன்னா நம்ம இந்த டேர்ம் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் பவர் எது வந்து அதிகமாக இருக்குதோ அந்த ஈக்குவேஷன் வந்து மேலே எழுதிக்கிங்க. அதுக்கப்புறம் அந்த மீதி இருக்கிற ஈக்குவேஷனை கீழே எழுதிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பவர் வந்து நமக்கு இதுதான் அதிகமாக இருக்குது. அப்படியே ரிவர்ஸில் எழுதிக்கலாம். ஏன்னா நம்ம இந்த டேர்ம் தான் வந்து கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இதை லெஃப்ட் சைடும் இந்த நம்பரை ரைட் சைட்லேயே எழுதிக்கலாம். அப்போ நமக்கு சால்வ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ P into 1 plus R by 100 whole cube equal to 4913 divided by மேலே இருக்கிறது வந்து P into 1 plus R by 100 whole square divided by ஓகேவா? ஈக்குவேஷன் 2 பை 1 எழுதுறது காரணம் புரியுதுங்களா? ஏன்னா இதை நம்ம என்ன பண்ணலாம், அப்படியே அடிச்சிடலாம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து எழுதுறோம். மேலே எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுங்க, பவரோடைய வேல்யூ அதிகமாக இருக்கிறது வந்து எழுதிக்கிங்க. இப்போ பாருங்கள், இங்கே பிக்கு இங்கே பி கேன்சல் ஆகிடும். இந்த 1 plus R by 100 whole ஸ்கொயருக்கு இங்கே ஒரு ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். மீதி இங்கே ஒன்று தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை அடிக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் கண்டிப்பாக. ஸோ இப்போ இது வந்து இங்கே அடிக்கலாங்களா? இங்கே அடிச்சுன்னா 17 வாய்ப்பாடு அடிச்சுன்னா ஒரு 17 17 2 17 34, 46இல் 34 போச்சு அப்படின்னா 46இல் 34 போச்சுன்னா 34 35 36 37 12 வருங்களா? 12. அப்போ இங்கே போச்சு, நீங்கள் தனியாக கூட இங்கே போடலாம். 4624இல் 17 வாய்ப்பாடில் அடிச்சிங்க அப்படின்னா ஒரு 17 17 2 17 வந்து 34. அப்போ 6ல் 4 போச்சு அப்படின்னா 2 12 வரும். திருப்பி இந்த 2 0 வந்து இறக்கிறீங்க, இந்த 2 அப்படியே இறக்குமா 122. அப்போ ஒரு 17 17 2 17 34, 122னா நமக்கு எத்தனை வரும்? 17 17 119 வருமா? 7 17 வந்து 119 அப்படி வரும்.
கவுந்து போறாடி போ.
ஏன்னா 8 17 வந்து 136ஆக போய்டும். அப்போ மீதி வந்து இதை நம்ம வந்து மைனஸ் பண்ணணும். இப்போ இங்கேருந்து வந்து பண்ணால் இங்கே 12 ஆகிடும், இங்கே 1 ஆகிடும், 9. இப்போ மீதி இங்கே வந்து 3 இருக்கும்.
தண்ணி வேணுமா?
ஸோ இந்த 4 இறக்குனா ஒரு 17 17 2 17 வந்து 34. கொஞ்சம் அமைதியாக இருங்க. 272 வருது. இங்கே இந்த 4913 17 வாய்ப்பாடில் போடுங்க. 2 17 தான் நமக்கு 34, 3 17 51 ஆகிடும். அப்போ 9 4 போச்சுன்னா 5 4 1. அதுக்கப்புறம் இந்த 1 இறக்குங்க, 151 வருதா? 8 17 136, 9 17 153 ஆகிடும். அப்போ 8 17 வந்து நமக்கு என்ன வரும்? 136. அப்போ இதை அடிச்சோன்னா இங்கே மைனஸ் பண்ணால் இங்கே 11 ஆகிடும், இங்கே 4 ஆகிடும். 6 அப்படின்னா 5 வரும். இங்கே வந்து 4ல் 3 போச்சுன்னா 1 15. கடைசியாக இந்த 3 இறக்குறோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? 9 17 வந்து 153 வரும். அப்போ 0 ஆகிடும். அப்போ மேலே நமக்கு என்ன வரும்? 289 வரும். இப்போ என்ன இருக்குது மேலே? வெறும் 1 + R by 100 தான் இருக்குது. ஸோ இதை அடிச்சதில் இங்கே 289 இருக்குது, இங்கே வந்து 272ன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ திரும்பி அடிக்க முடியுமான்னு பார்க்கணும். ஸோ திரும்பவும் நம்ம இதை 17ஆம் வாய்ப்பாடில் அடிக்கலாமா? ஸோ இப்போ இது வந்து 289 வருதா? 289னா 17 17 2 289. அப்போ 17 வாய்ப்பாடில் அடிப்படும். அப்போ 17 17 வந்து 289, 16 17 272 வரும். அப்போ மீதி 1 + R by 100 is equal to 17 by 16. So இப்போ இது வந்து தெரிஞ்சிச்சு நமக்கு வந்து பி தான் தெரியணும். இப்போ இந்த ரெண்டு ஈக்குவேஷனில் ஏதாச்சும் ஒரு ஈக்குவேஷனில் இந்த 1 + R by 100க்கு 17 பை 6 அப்படின்றத வந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ இப்போ இதை வந்து போய்ட்டு நம்ம ஈக்குவேஷன் நம்பர் 1லேயே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம்னா ஸ்கொயர் வேல்யூ இருக்கும்போது நமக்கு வந்து ஈஸியாக வந்து போடலாம். க்யூப் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அப்போது P into 1 + R by 100 whole square is equal to 4624 தான் ஈக்குவேஷன் நம்பர் 1. பி அப்படியே வச்சுக்குவோம். இதுக்கு பதில் என்ன பண்ணலாம்? 17 பை 16ன்னு போடலாமா? 17 by 16 whole square is equal to 4624. இப்போ பி இன்ட்டு 17 by 16 into 17 by 16 is equal to 4624.
ஸோ இப்போ இதை நம்ம வந்து அடிக்கணும். அப்போ பி மட்டும் வேணும் அப்படின்னா நமக்கு மேலே 4624, இந்த 16 எல்லாம் மேலே போய்டும், 16 17 வந்து கீழே வந்துடும். அப்போ இன்ட்டு 16 இன்ட்டு 16 டிவைடட் பை 17 Into 17.
Yeah.
So இது எல்லாத்தையும் நீங்கள் அடித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து 4096 ரூபா அப்படின்றது வரும். இதுதான் வந்து பி. ஓகேங்களா? ஸோ அப்போ ரெண்டு அமௌண்ட் வந்து கொடுக்குறாங்க, 2 இயர்ஸ் கொடுக்குறாங்கன்னா டேரெக்டாக ஃபார்முலா வச்சுக்கோங்க. ஸோ அந்த ஈக்குவேஷன்ஸ் வந்து அடித்து போட்டு 1 + R by 100ஓட வேல்யூ கண்டுபிடிங்க. அதை எடுத்து போயிட்டு அப்படியே ஏதாச்சும் ஒரு ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணி பியோட வேல்யூ வந்து கண்டுபிடிச்சிடணும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.